தமிழகத்திலே வரக்கூடிய 26 தேர்தலிலே தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலை என்பது 5 முனை போட்டி நிலவக்கூடிய வகையிலே இருக்கிறது என்று நான் கணிக்கின்றேன். ஆளுகின்ற திமுக கூட்டணி, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, அதற்கடுத்தது தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சி, இப்படி 5 முனை போட்டியாக தமிழகத்தினுடைய களம் அமைந்திருக்கிறது. இந்த 5 முனை போட்டியிலே மக்கள் விரோத திமுக அரசாங்கத்தை யார் தோற்கடிப்பது? இப்ப மக்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது திமுக அரசாங்கத்தின் மீது. லஞ்ச ஊழல், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, போதைப்பொருள், இதன் காரணமாக மக்களிடையே இந்த ஆட்சி போக வேண்டும் என்கிற கருத்து மிக ஸ்ட்ராங்கா உருவாயிருக்கு. ஆனா இந்த கருத்துடையவர்கள் 5 பிரிவாக பிரிந்திருக்கிறார்கள், 4 பிரிவுகளாக பிரிந்திருக்கிறார்கள். இந்த 4 பிரிவுகள்ல நாம் தமிழரால திமுகவை தோற்கடிக்க முடியாது, அதிமுகனால திமுகவை தோற்கடிக்க முடியாது. அதே போல தமிழக வெற்றி கழகம் புதிதாக வந்தவர்கள், அவர்களாலும் திமுகவை தோற்கடிக்க முடியாது. மத்தியிலே ஆளும் பொறுப்பிலே இருக்கக்கூடிய பார்ப்புகள் பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த திமுகவை தோற்கடிக்க முடியும். எனவே வரும் காலத்திலே இந்த நாடு முழுக்க பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கின்ற வெற்றி தமிழகத்திலும் தொடரும். 26 தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்பது எங்களுடைய கணிப்பு. தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய தேர்தல் 2 சித்தாந்தங்களுக்கு மத்தியமான தேர்தல். திராவிட மாடலா, தேசிய மாடலா? திராவிட மாடலுக்கு மாற்று இன்னொரு திராவிட மாடல் அல்ல, அதிமுகவுக்கு மாற்று இன்னொரு திமுக அல்ல, திமுகவுக்கு மாற்று இன்னொரு அதிமுக அல்ல. திராவிட மாடலுக்கு மாற்று தேசிய மாடல் தான். கழகங்கள், அந்த கழகங்களுடைய ஆட்சி மறைந்து இந்த தேசிய மாடல் ஆட்சி தமிழகத்திலே வரும். கழகங்கள் இல்லாத தமிழகம் உருவாகும். அதற்கான அந்த வெற்றி பாதையிலே இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலே தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மிக மோசமா இருக்கு. மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போலீஸ்காரர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. போலீஸ்கார் யூனிஃபார்மோட வர்றாங்க, அவரை போட்டு அடிக்கிறாங்க. காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மருத்துவமனையில மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பள்ளிக்கூடத்துல ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்க பார்த்தாலும் கொலை. நடு ரோட்ல வெட்டி வழக்கறிஞர்களை நடு ரோட்ல வெட்டி படுகொலை செய்கிறார்கள். இன்னைக்கு ஒரு மோசமான சூழ்நிலையில் இருக்குது. இதையெல்லாம் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய நம்முடைய அமைச்சர் என்ன சொல்லுகிறார்னா, முதல்வர், அதை இதெல்லாம் தனிநபர் கொலைகள்ங்கிறார். இதை சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோடு தொடர்புபடுத்தக்கூடாதுன்னு அந்த மா சுப்பிரமணியன் என்ன சொல்றாரு.
சமீபத்திலே இப்ப கார்த்திகை மாதம் 1 தேதி ஐயப்ப பக்தர்கள், கோடான கோடி ஐயப்ப பக்தர்கள், அவர்கள் எல்லோரும் இப்ப மலைக்கு செல்லக்கூடிய அந்த புனிதமான தவ காலம் இந்த காலம். இந்த முக்கியமான இந்த நேரத்துல வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு நீலம் பண்பாட்டு மையம், அதனுடைய பாடகி இசைவாணி அவங்க வந்து ஐ ஆம் சாரி ஐயப்பான்னு ஒரு பாடலை போட்டு கோடான கோடி ஐயப்ப பக்தருடைய மனதை, ஐ ஆம் சாரி ஐயப்பா, நான் ஈவேரா பேத்தியப்பா, நீ ஈவேரா பேத்தியா இருந்துட்டு போ, எங்களுக்கு என்ன, யார் வேண்டான்னா, தாலி எனக்கு வேலியப்பா, நீ என்ன வேணா பாடிட்டு போ. ஐயப்பனை பத்தி இழித்து பழித்து பாடக்கூடாது, அது ரொம்ப தப்பு. ஐயப்ப பக்தருடைய மனம் மிகுந்த வேதனைக்குள்ளாகி இருக்கிறது. ஆகவேதான் ஆங்காங்கு ஐயப்ப பக்தர்கள் சென்று காவல் நிலையங்களிலே புகார் கொடுக்க துவங்கி இருக்கிறார். எல்லா காவல் நிலையங்களிலும் ஐயப்ப பக்தர்கள், சபரிமலை சாமிகள், மாலை அணிந்த மணிகண்ட சுவாமிகள் எல்லோரும் சென்று புகார் கொடுக்கணும். ஏன்னா அந்த இசைவாணி இயேசுவை புகழ்ந்து பாடுகிறார், புரியுதுங்களா? மதச்சார்பற்ற கருத்துக்கள் அல்லது சமூக நீதி கருத்துக்கள், சாதி வரியை தூண்டுகின்ற பாடல்களை எல்லாம் இந்த இசைவாணி பாடுறாங்க. அவங்க வந்து இயேசுவை பாடி நீ ஒரு கிறிஸ்தவரா இருந்துட்டு போ, அதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஐயப்பனை ஏன் இழிவுபடுத்து? இது ரொம்ப தப்பு. அதுக்கு தூண்டுதல் நீலம் பண்பாட்டு மையம் தான், டைரக்டர் ரஞ்சித் தான். இந்த டைரக்டர் ரஞ்சித் வேணும்னே ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணணுங்கிறக்காகவே இப்படியான கருத்துக்களை மக்கள் மனதில் எப்படிப்பட்ட ஐயப்பனை கேவலப்படுத்தி இருக்கிறார். இந்த இசைவாணி என்கின்ற இந்த பாடகி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து தண்டனை பெற்று தர வேண்டும். சட்டப்படி இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த முயற்சிகளை இந்து மக்கள் கட்சி தொடர்ந்து செய்யும்.